இரணியல் அருகே காதுவலியால் பட்டதாரி இளம்பெண் தூக்குப்போட்டு தற்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே உள்ள மொட்டவிளை நெட்டாங்கோடு காஞ்சிரவிளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் அசோகன், வயது 80, டிரைவர். இவருக்கு 24 வயதில் மகனும் 23 வயதில் ஷாலினி என்ற மகளும் இருந்தனர். பட்டதாரியான ஷாலினி கடந்த சில நாட்களாகவே காதில் வலி இருப்பதாக கூறியுள்ளார். கடந்த 11ஆம் தேதி இரவு முழுவதும் ஷாலினி காதுவலியால் துடித்துள்ளார். மேலும் வீட்டை சுற்றி ஏதோ சத்தம் கேட்பதாகவும் தந்தையிடம் கூறி அழுதுள்ளார். இதனைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் காலை ஷாலினியை கட்டிமாங்கோட்டில் உள்ள மகாதேவர் கோவிலுக்கு அசோகன் அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு சாமி தரிசனம் செய்துவிட்டு வீடு திரும்பினார். பின்பு அசோகன் வீட்டில் நன்றாக தூங்கினார். பிறகு மதியம் தூக்கத்தில் இருந்து எழுந்தபோது ஷாலினியை காணவில்லை. இதனால் அதிர்ச்சி அடைந்த அசோகன் அவரை தேடியபோது வீட்டு மாடியில் உள்ள அறையின் உள்பக்கமாக கதவு பூட்டப்பட்டிருந்தது. எனவே ஏதோ அசம்பாவித சம்பவம் நடந்துவிட்டதோ என்ற பதற்றத்துடன் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று பார்த்துள்ளார். அங்கு ஷாலினி தூக்கில் தொங்கிய நிலையில் கிடந்துள்ளார். இதனை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் உறவினர்களுடன் சேர்ந்து ஷாலினியை மீட்டு ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி ஆஸ்பத்திரியில் சேர்த்தார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே ஷாலினி இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். மேலும் இதுகுறித்த புகாரின் பேரில் இரணியல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காது வலியால் பட்டதாரி பெண் தூக்கு போட்டு தற்கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.